தவிர்த்து ஆண்மை விதைத்து ஈவது விளக்கி எண்ணுவதுயர்த்தி ஏறுபோல் நடந்து குன்றென நிமிர்ந்து சோர்வு கெடுத்து கொடுமையை எதிர்த்து சிதையா நெஞ்சுடன் சீறுவோர் சீறி செய்வது துணிந்து சொல்வது தெளிந்து தன்மை இழவாது தாழ்ந்து நடவாது திருவினை வென்று தீயோர்க்கு அஞ்சாது தூற்றுதல் ஒழித்து தையலை உயர்த்தி தோல்வியிற் கலங்காது தேசத்தை காத்து நெற்றி சுருக்காது நேர்பட பேசி பூமி இழக்காது போர்த்தொழில் பழகி மானம் போற்றி மீளுமாறுணர்ந்து முனையிலே முகத்து நின்று ரௌத்திரம் பழகி வீரியம் பெருக்கி வெடிப்புறப் பேசி நையப் புடைத்து வையத் தலைமை கொண்ட ஒரே ஒரு ஆளுமை.
எனது அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழ் நாம் பெரும் வலிமை வாய்ந்த ஒரு சக்தி மிக்க இனம்.
ஒப்பீடுகளிற்கு அப்பாற்பட்ட அடையாளம்.
சிங்கள மக்களை எதிரிகளாகவோ விரோதிகளாகவோ கருதவில்லை.
யாரும் விமர்சிக்க தகுதியற்ற அவதாரம்.
எம்மை நிம்மதியாக வாழ விடுங்கள் என்பதுதான் எமது மக்களின் எளிமையான அரசியல் அபிலாஷை.
உறுமிக் கொண்டிருக்கும் தமிழினத்தின் ராஜரீக கம்பீரம்.
நாம் இனத்துவேசிகள் அல்ல, போர்வெறி கொண்ட வன்முறையாளர்களும் அல்ல.
எமது மாவீரர் கண்ட கனவு ஒரு நாள் நனவாகும்.
உருச்சிதைக்கப்பட்ட இனமொன்றின் ஒரே ஒரு நம்பிக்கை.
கரடுமுரடான பாதைகள் நிறைந்த இந்த இலட்சிய பயணத்தில் எமக்கு ஒரே ஒரு ஊன்றுகோலாக இருப்பது எமது உறுதிதான்.